Pandian store serial எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ராஜியும் கதிரை வந்து கோமதிக்கு, ராஜிக்கு, அரசிக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போகவும் ஜாலியாக நம்ம ராஜி என்ஜாய் பண்ணுறாங்க. கோச்சிங் வந்ததும் போதும், கதிருக்கும் நம்மளுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிடுச்சு, நல்ல ஒரு இதாயிடுச்சு, நம்ம மனசில் இருக்கிறதையும் அவன் வந்து சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் சரி ராஜி வா போகலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லவுமேனு, நீ எத்தனை தடவை இதோட 6 டைம் பீச்சுக்கு வந்துட்டோம், ஆனால் புதுசாக வந்த மாதிரியே என்ஜாய் பண்ணுறியே அப்படிங்கவுமே நம்ம கதிர் கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம ராஜி இருந்துக்கிட்டு, ஆமாம் நான் வந்து பீச்சுக்கு வந்து எனக்கு பீச்சுனால் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன வேற எங்கேயாவது போகலாமா இல்லை ரூமுக்கு போகலாமா அப்படிங்கவும், இல்லை நம்ம ரூமுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயம் பார்த்து அங்கே ஒரு பாட்டு கச்சேரி நடந்துகிட்டு இருக்கவுமே அதில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இதில் வந்து நம்ம கதிர் வந்து ராஜிக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கேட்கவுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. நம்ம கதிரவன்கிறவர் வந்து அவங்க முக்கியமான ஒருத்தருக்காக ஒரு பாட்டு வந்து டெடிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே நம்ம கதிரும் வந்து பாடுறாங்க. பாடிட்டு சரின்ட்டு வரவும் யார் அந்த முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி கேட்கவுமே, ஏன் உனக்கு தெரியாதா அப்படிங்கவுமே, சொல்லு இருந்தாலும் எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்து ஓவாயால் சொல்கிறது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படிங்கவுமே, இல்லை அன்றைக்கி குறி பார்த்துட்டு போனாங்கல்ல அந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், உனக்கு ரொம்ப நக்கல் தான் அப்படிங்க. அப்போ நீ ஏன் புரிஞ்சுக்க வேண்டியதானே அப்படிங்கும், இனிமேல் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து நம்ம ராஜி சொல்கிறாங்க, ஏன் நம்ம நாங்களே சொன்னாலும் அந்த வேலையை செய்ய மாட்டேன், ஏன் நீ திடீர்னு போய் பாட்டு பாடணும்னு சொல்லி போனேன் அப்படிங்கவுமே, தோணுச்சு அதனால நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராங்க. அப்புறம் என்ன நான் பேசாமல் ஐஏஎஸ் ஆயிடுறேன், நீ வந்து இப்போ ஒரு சிங்கர் ஆயிரு அப்படிங்கவுமே, ஏன் ஐபிஎஸ்க்கு வந்து நான் வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்க சின்ன ஆள் வேண்டாமா அப்படிங்கும், அப்படியெல்லாம் இல்லை, நீயும் நல்ல லெவலுக்கு நல்ல பெரிய லெவலில் இருந்தேன்னா நம்மளை அண்ணாந்து பார்ப்பாங்கல்ல அப்படிங்கும், அதெல்லாம் வேண்டாம், உன் விருப்பப்படி நீ செய், என் விருப்பப்படி நான் செய்கிறேன், எனக்கு வந்து என் ட்ராவல்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்புறம் வந்து நம்ம சரவணன் வந்து கடையில் இருக்கார். கடையில் இருக்கும்போது நம்ம அஞ்சலி கால் பண்ணுறாங்க. என்ன சரவணா உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினச்சிக்காத, எனக்கு வந்து குன்னக்குடிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து யாருமே என்கிட்ட பேசுகிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் வந்து உன்னை பார்த்ததுக்கப்புறம் பரவாயில்ல, எனக்கு ஏதோ ஒரு பேச்சு துணைக்காத ஆள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இருப்பாங்களே அப்படிங்கும், அதாவது அப்பப்பயே அப்படியே இதாயிருச்சு, ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கும், இந்த தீபாவளி பொங்கலுக்கு விஷ் பண்ணுறதோட சரி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுற அப்படிங்கவும், நான் கடையில் தான் இருக்கேன் அப்படிங்கவுமே, எப்போ நீ கடைக்கு வந்த அப்படிங்கவுமே, ஆமாம் பல செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கவும் அவன் அங்கே கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டான், அங்கே வந்து மாமா அவரும் வந்து வேலையை விட்டு நின்றுட்டாரு, பழனி மாமாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால வந்து நான் கடைக்கு நானும் அப்பாவும் தான் ஃபுல் டைமாக பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கவுமே, உங்கள் மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கவும், ஆ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி அவருக்கு தான் ஆகும்னு நினச்சோம், ஆனால் கடைசியில் அவருக்கு தான் கடைசியாக மேரேஜ் ஆச்சு அப்படிங்கவும், சரி ஓகே ஓகே அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம பாண்டியன் வரவுமே, ஐயோ அப்பா வந்துட்டாரு, நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் அப்பாவுக்கு பயந்த பையனே தான் இருக்கியா நீ அப்படிங்கவும், இல்லை நீ இரு நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் நம்ம சரவணன்கிட்ட வந்து நம்ம பாண்டியன் வந்து என்ன சரவணா திடீர்னு கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டா என்ன அப்படிங்கும், எதுவும் நேர்த்திக்கடன் வச்சுருந்தேன் அப்படிங்கும், ஏதோ அர்ச்சனை பண்ண கொடுத்துருந்தேன் ஆமாப்பா அப்படிங்கவும், நான் இல்லை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனா பாண்டியன்கிட்ட கேட்குறாங்க, ஏங்கப்பா அம்மா அர்ச்சனை பண்ணாங்கன்னு சொல்கிறேன் எதுக்காகன்னு சொல்லி கேட்க மாட்டீங்களா, உங்கள் கோவம் குறையிறதுக்காக பண்ணாங்க அப்படிங்கவுமே நம்ம பாண்டியனுக்கு மறுபடியும் கோவம் வந்துடுது. என்னப்பா ஆச்சு, அம்மாட்ட பேசுங்கப்பா, பாவம்ப்பா, அம்மா ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி அலையிறாங்க அப்படிங்கவுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கவுமே, நான் பட்ட கஷ்டத்தை விடவா, புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் வந்து எதுவுமே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினச்சேன். இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, கடையில் ஒரு மிளகா கடுகு தீர்ந்தா கூட நான் அவகிட்ட போய் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன். ஆனால் அவளும் அப்படித்தான் இருந்தா, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படி மறைக்கணும்னு தெரியலை அப்படின்னு, நடந்ததெல்லாம் நடந்து போச்சுப்பா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் பேசுங்க அப்படிங்கவும், அதெல்லாம் பேச முடியாது, எனக்கா எப்போ உங்கள் அம்மாகிட்ட பேசணும்னு தோணுதோ நான் அப்போ பேசிக்கிறேன், அது வரைக்கும் தயவு செஞ்சு நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க யாரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கவுமேனு, ஆமாம் அவங்க அன்னைங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது எதுக்காக நம்ம அவங்கள யோசிக்கிறத விட நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் உங்கள் அம்மா எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? அன்னைக்கு ராஜியும் கதிரும் வந்து நின்ற அன்னைக்கு எப்படி அடித்தாங்க கதிரை, உனக்கு தெரியும், உனக்கே தெரியும்ல எவ்வளோ அடி வாங்கினேன்னு, அப்போ பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் பேசி நல்லது செஞ்சுருக்காங்க. கோயில் கட்டி கும்பிட்றத விட்டுப்பட்டு நம்ம இன்றைக்கி உங்கள் மாமாங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்களா, சாப்பாடை விட்டு எரிஞ்சிட்டு போகிறாங்க, இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணுறாரு. நீங்கள் எதுவும் பேசாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறாரு. இங்கே வந்து நம்ம கதிர் வந்து வெளியே போயிட்டு மறுபடியும் ரூமுக்கு வராங்க. நம்ம ராஜி வந்து அதெல்லாம் நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம கதிர் வரவுமே போய் ரூமை திறக்கிறாங்க. திறந்து உள்ளே வர்றப்ப மல்லிகைப்பூவோடு வரவுமே என்ன திடீர்னு பூ வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கவும், ஆமாம் தோணுச்சு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி வச்சு விடு அப்படிங்கவுமே சரின்ட்டு வச்சு விட்டுட்டு இருக்காங்க. நீ இதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம கோமதி வந்து பாண்டியன்ட்ட பேச போகிறாங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.